ம்.
கேட்க
நான் ஏன் கேட்கணும்?
புதுப்பாளையம் கொண்டா எங்கள் அம்மா எல்லாமே செஞ்சு வச்சுருப்பாங்க. நான் சாப்பிட்டு மேலே வாசல்லே பஸ் வரும். அப்படியே பஸ் ஏறி போவாங்க. அப்படியே
காலையில் ஆனால் இதே பஞ்சாயத்து அவங்க ரெண்டு பேருக்கும். புதுப்பாளையத்துக்கு போகலாம்.
பொருள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படியே எல்லாம் செஞ்சு ம்
அம்மா குழம்பு ஊத்திட்டியா?
ஊத்தியாச்சுடி ஊத்தியாச்சுடி.
ஊற்றியாச்சு.
பால்
ஆமா, நான் அப்படியே வெறும் சாப்பிட்டு இருப்பேன்.
வெறுமனே சாப்பிட்டா நல்லா இருக்காதுடா.
பால் மோர் பால்.
முடிஞ்ச அளவுக்கு நீ கொஞ்சம் வெறுமனே சாப்பிடு, அப்புறம் குழம்பு தட்டு கொஞ்சம் சாப்பிடு.
ம் சின்னக்கா
லேகாக்கு வந்து மில்லட் தோசை அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. மில்லட் தோசை அப்படியே சாப்பிடணுமா வெறுமனே. அதனால குட்டி குட்டியாக ஊற்றி வச்சிருக்கேன்.
சரி, அப்போ பால் மோர் தயிர் இருக்குமா?
தக்காளி குழம்பு வச்சு கறி குழம்பு இல்லை,
சாப்பிட்டியா? பால் மோர் தயிர் எங்கள் விஜய் புதுப்பாளையம் போனால் எல்லாமே இருக்குமா?
அது ரொம்ப பிடிக்கும் லேக்காக்கு.
பால் மோர் தயிர் அப்படியே பஸ் வாசல்லே பஸ் வரும். அப்படியே சாப்பிட்டா கைக்காட்டினா நிற்கும்.
சரி, நீயே இதே புலம்பிட்டு கிடக்குறா.
அப்படியே பார்த்துக்கலாம்.
என்னம்மா போறியம்மா ஊருக்கு?
திருப்பி முதல்ல இருந்து வர்றோமா?
அவளுக்கு வார வரல, விடுமா நான் வரேன்.
நான் முடியாது. ஆனால் எனக்கு இன்னைக்கு நான் தான் வாருவேன்.
உனக்கு தலை வராமல் இருக்க, நீ டைம் ஆகுது.
பரவாயில்ல,
பரவாயில்லையா? சரி அப்போ ஓகே, உனக்கு தான் டைம்.
அவன் லேட்டாக வர நான் வருவேன்.
சாப்பிடுவோம்.
சாப்பிட்றது நார்மல் தோசை.
உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு கோசத்தெல்லாம் கிடையாது.
தலவாரத்து பார்த்துட்டு சாப்பாடு ஓட்டுறது பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு இதெல்லாம்
அம்மா வந்து ஒரு வாட்டி வாடி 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 சொல்லி இது எத்தனை வாட்டி வாடி?
சரி, இந்த ட்ரெஸ் வந்து எத்தனை ஒரு வாரத்துக்கு எப்படி இருந்தாலும் 2 டைம் போட்டுறேன். ஆ, உங்கள் தம்பி கல்யாணத்துக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸு வாரத்துக்கு 2 நாள் போட்டுறேன்.
சரி சரி.
உங்கள் தம்பி கல்யாணத்துக்கு ஏற்ற ட்ரெஸ் நாங்கள் அன்னைக்கு போட்டதோட சரி இன்னைக்கு வரைக்கும் எடுக்காம இருக்கிறோம்.
அது யார்?
அப்புறம் ட்ரெஸ் இல்லை, ஆம்பளைங்களுக்கு ட்ரெஸ் இல்லை, கபோர்டில் காலியாக இருக்குதுன்னா வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டு காலி பண்ணா அப்புறம் கபோர்டு காலியாக தான் இருக்கும்.
என்ன வீட்டில் கபோர்டு, என்ன வீட்டில் கபோர்டு எனக்கு காசு எனக்கு நம்ம தான் இருக்கும்.
நாங்கள் வாங்குறது பீரோவில் அப்படியே வச்சிருக்கோம்.
கொஞ்சோண்டு எல்லாம் நல்லா சொல்ல சொல்ல.
ஆ, இந்த மாதிரி போட்டு அழுக்காக்கி பிரிச்சுட்டா.
எத்தனை வாட்டி காலி ஆச்சுன்றா கேட்டுச்சா?
ஆ, புது ட்ரெஸ் சொல்கிறேன். புது ட்ரெஸ் போட்டு போட்டு காலி பண்ணிட்டு ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லை.
இல்லை, எங்கள் அம்மா தான் டக்குன்னு கிளம்பி பார்த்தீங்கன்னா இல்லை டக்குன்னு முடிச்சு சாப்பாடு போட்டு தயிர் மோர் பால் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே
இந்த தயிர் மோர் ஒரு நாளைக்கு 10 வாட்டி கேட்குறோம் இல்லைம்மா?
அன்னைக்கு தைரியமா இருந்தா சரி இருப்பான்.
அப்படியே வாசல்லே பஸ் நிற்க வைப்பாங்க. அப்படின்னு ஏறி போகலாம். என்ன சொல்ற சொல்லு போமா.
பாப்பா அடியோ ஒரு பக்கத்து முடிஞ்சாச்சு.
சொல்லுவா சொல்லுவா.
டவுட்டுமா?
இல்லை, சும்மா சொல்லிப்பாடா போட போது.
இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். உண்மையாக தான். என்னன்னா இந்த மாதிரி வந்து அண்ணனுக்கு வந்து கலராக பொண்ணு பார்க்குறேன்னு சொன்னீங்க, ஆனால் பார்த்துருக்கிற பொண்ணு கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க அப்படின்னு உங்கள் ஆயா தான் சொன்னாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
கருப்பு வெள்ளையோ ஏன் பார்க்குறாங்க?
என்னது கருப்பு வெள்ளை ஏன் பார்க்குறாங்கன்னு போய் உங்கள் சித்தாவை கேளு.
ம்
அவங்க தான் வந்து உங்கள் ஆயா கிட்ட சொல்லியிருக்காங்க
ம்
அதே மாதிரிதான் சித்தப்பா வெள்ளையா இருக்காங்க, நான் குண்டா இருக்காருன்னு சொன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
அண்ணனுக்கு கஷ்டமா இருக்கும். அது இப்போ இது வந்து ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
13 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமா.
ம்,
நான் சித்தப்பாட்ட போய் சொல்லிட்டா
சரி சரி.
சொல்லு கேட்டுப்பாரு. பா, இருமல் இருமல் மருந்து குடிப்போம்.
சாப்பிடு.
Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய 43வது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்னிங்கே எப்பயும் போல் வந்து இது ஃப்ளாக்ஸீட் பொடி வந்து குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ராகி தோசை ப்ளஸ் வந்து காரக்குழம்பு இதுதான் வந்து மார்னிங் நான் எடுத்துக்கிறேன். இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போகிறேன்னா ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுக்காக போகிறேன். அதுதான் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக வந்து சீக்கிரம் வர சொன்னாங்க, டைம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். இங்கே தான் வந்து இப்போ தான் ஃபேஷியல் முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இங்கே வந்து அவங்க லஞ்ச் கொடுத்து விட்டாங்க. சரி சாப்பிட சொல்லி நான் தான் சரி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியூர்லேருந்து வரவங்கெல்லாம் பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது, இங்கே தங்கிக்கலாம். நல்லாயிருக்கு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாவி எடுக்க மறந்துட்டேன்னா.
பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆயிடுச்சு. எனக்கு வந்து மதியம் லஞ்சு அவங்க எல்லாருமே வாங்கினாங்க, ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தவங்க, ஃபேஷியல் பண்ணுறவங்க. அதனால் அதுக்கப்புறம் எனக்குமே வந்து நீங்கள் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க மேம் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன்னு சொன்னோடனே எனக்கு வந்து பார்சல் மட்டும் வாங்கி கொடுத்து விட்டுட்டாங்க. அதை தான் வந்து வீட்டில் சாப்பிட்டேன்.
என்ன பண்ணுற லேக்கா? என்ன வேணும்? என்ன வாங்க போகிறா? ஆ சொல்லு, வாய் திறந்து சொல்லு. காளான்.
கோலம் கோலம்.
ம். தேஜா உனக்கு?
கோலம்.
ரெண்டு பேருக்கும் அதானா?
ம்.
ம் சரி ஓகே. நல்லா வெயில் அடிக்குது, வண்டிங்க அது இதுன்ட்டு.
புரியல.
சில்லுன்னு சாப்பிடக்கூடாது, வெயிலாக இருந்தால் கூட சில்லுன்னு சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த சென்னை, செய்யூர், திருச்சி நேராக போகணும் அப்படின்னு போட்டிருக்கேன். சென்னை இப்படி, செய்யூர் நேராக திருச்சி. நீ எந்த ஊருக்கு போகிற லேக்கா? சென்னையா, செய்யூரா, திருச்சியா? எந்த ஊருக்கு போகிற?
சென்னை.
நான் திருச்சி.
திருச்சி போகிறியா? சரி, நீ சென்னை போகிறியா?
ஆ.
சரி ஓகே. ஆளுக்கு ஒரு பக்கம் பஸ் ஏற்றி விட்டு வர வாங்க.
ஐயா.
இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் பண்ணுறதுக்கு எல்லாமே நான் கொண்டு போயிருந்தேன். அவங்க வந்து ஸ்ரீலங்கா தான். அவங்க அங்கேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறப்ப வந்து ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னாங்களாம். அதனால் நான் போயிட்டு அங்கேயே போயிட்டு ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு வந்தேன். எல்லா திங்ஸுமே கொண்டு போயிருந்தேன் பேக்கில். அதெல்லாமே எடுத்து இப்போ நம்ம எப்பயும் போல் வந்து ரேக்கில் அடுக்கி வச்சிடணும். அதுதான் எடுத்து வச்சிட்ருக்கேன் நான். எடுத்து வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசி. ஏன்னா மதியமும் 2 சப்பாத்தி அந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். மார்னிங் ஒரே ஒரு வந்து ராகி தோசை சாப்பிட்டேன். அதனால் கொஞ்சம் பசிக்குது. அதனால் பாப்பாவை வந்து காஃபி போட்டு தர சொன்னேன். அவங்களுக்குலாம் வந்து பானிபூரி வாங்கி கொடுத்துட்டேன். எனக்கு மட்டும் காஃபி போட்டு கொடுடா, நான் ஜிம்முக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பாப்பா வந்து ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துட்டா. நான் எப்போவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் காஃபி குடிக்கிறதா இருந்தாலும் நிறைய குடிக்காமல் ரொம்ப கம்மியாக அளவு குடிங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து காஃபி டீ குடிக்காமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக குடிப்பீங்க. சர்க்கரை கம்மி பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி வந்து அளவும் கம்மி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பாப்பா ரொம்ப குட்டி கிளாஸ் தான், அதுலேயே வந்து மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டா. நான் அவ்வளோ குடிக்க கொடுக்காதம்மா அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவள் ஃபுல்லாக ஊற்றிட்டு வந்துட்டா. இதை நான் போட்டேன்னா ஆஃப் கிளாஸ் இல்லை முக்கால் கிளாஸ் அந்த அளவுக்கு தான் போடுவேன் நான் அந்த சின்ன கிளாஸ்லேயே. பார்த்திங்கன்னா சரி ஓகே போட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு அதுக்கடுத்து வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன்.
Thank you Teju, thank you.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு. பாப்பாங்களாம் வந்து ஹிந்தி டியூஷன்லாம் லீவு தான், அதனால் வீட்டில் தான் இருப்பாங்க. நான் மட்டும்தான் வந்து கிளம்புறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போனோடனே என்ன போவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில் தான். ட்ரெட்மில்லில் வந்து 20 மினிட்ஸ் நடக்கணும். நான் வந்து நேற்றுக்கு முந்தின நாள் வந்து லெக் ஒர்க் அவுட்டு, இன்றைக்கி வரைக்குமே எனக்கு அந்த லெக் பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் தான் நான் வந்து வாக் பண்ணேன். சரி நாளைக்கு வந்து 20 மினிட்ஸ் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து செஸ்ட் ஒர்க் அவுட் தான். செஸ்ட் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கிளம்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம். 6:30 மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் நைட்டு டின்னர் எடுத்துக்கிட்டேன். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. நீங்கள் பகலில் கூட சாப்பிட்ருங்க, பட் நைட் டின்னர் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா என்ன வாங்கிட்டு வரேன் அப்படின்னா இந்த திணை அரிசி, சாமை அரிசி, என்ன தேவையோ உங்களுக்கு, வரகு, சாமை, குதிரைவாலி எது வேணாலும் சாப்பிட்லாம். மில்லட் ரைஸ் அவ்வளோதான். நீங்கள் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க என்ன ரைஸ் சாப்பிட்றீங்கக்கா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் இதை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் ரைஸு. நீங்கள் வந்து அதில் எதை வேணாலும் எடுத்து சமைச்சு சாப்பிட்லாம். எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸும் வாங்கிக்கிட்டு பில் போட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தது எனக்கு. அதுவும் வந்து செஸ்ட் ஒர்க் அவுட்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால் வந்தவுடனே குட்டி வாழைப்பழமாக 2 வாழைப்பழம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டா. நான் ஈவினிங் தூங்க வச்சுட்டு தான் போனேன். செமையாக தூங்கிட்டா. எத்தனை மணிக்கு தான் எந்திரிப்பான்னு தெரியல, அந்தளவுக்கு தூங்கிட்டுருக்கா. பெரிய பாப்பா வந்து டிவி பார்த்துட்ருக்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிரேவி மட்டும் பண்ணியிருந்தேன் நான். இதை பண்ணிவிட்டு சரி சப்பாத்தி பண்ணிக்கலாம். மதியம் சப்பாத்தி நான் சாப்பிட்டதும் பாப்பாங்களும் நானும் சப்பாத்தி வேணுமா அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து கோதுமை மாவு வாங்கிட்டு வந்துட்டு அவங்களுக்குமே சப்பாத்தி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் சப்பாத்தி வீட்டில் பண்ணி, ஒரு 10-15 நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களும் கேட்டாங்க, சரின்ட்டு சமைச்சு கொடுத்துட்டேன்.
வந்திருக்காங்க.
அப்பா
ஆ இன்னும் தூங்கலையா? நீ வரதுக்காக வெயிட்டிங், அப்பாக்காக வெயிட்டிங். என்னம்மா அக்கா தூங்க வச்சுட்டோம் நாங்கள்.
அக்கா தூங்குச்சே.
இந்த அம்மா சாயந்தரமே தூங்கிட்டாங்க, நல்ல சரியான தூக்கம்.
அது டயர்டாச்சு சொன்னலம்மா.
யூனிஃபார்ம் கைட்டு வேண்டாம்.
அது தினமும் இப்போலாம் வந்து ஃபுல் டே யூனிஃபார்மோட தான் இருக்கிறது. காலையில் போட்டு போகிறது, இதோட நாளைக்கு காலைல கழட்டிட்டு இதே மாதிரி இதே கலர் ட்ரெஸ் நாளைக்கு இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ் ஆக மொத்தம்
என்னடா பண்ண எங்க அம்மா பண்ண அம்மா கேட்டு வந்து
அம்மா சாட்டர்டே லீவு.
பார்க்கும்போது ஆக மொத்தம் நீ எப்பவுமே வந்து ஒன்று இந்த ட்ரெஸ் இல்லைனா ஃபோர்ஸ் யூனிஃபார்ம் ட்ரெஸ், இது ரெண்டு இதில் தான் இருக்கு.
எங்க அம்மா
வீடியோலேயே தினமும் நீ இப்படி தான் இருக்கிற.
எங்க அம்மாவுக்கு எல்லாத்தையும் கேட்டு போடுவோம் அப்படின்னா யூனிஃபார்ம் கேட்டு ட்ரெஸ் போடுவாங்க.
என்னத்தை கழட்டி போடுவாங்க உங்கள் அம்மா? உங்கள் அம்மாவை பற்றி எதாவது பேசணும், வேறு எதை பற்றி பேச முடியாது.
நான் என்ன பண்ணுறது?
ஆ
நான் எங்க அம்மா வேற பேசுறேன்.
சரி சரி பேசு. காலையிலேருந்து நைட் ஆனால் உங்கள் அம்மா ராமாயணமே கரெக்டாக இருக்குது, முடியல.
சரி, நீ சொல்லு, யாரும் சொல்லு.
அம்மா கொஞ்சம் நல்லா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோடைய டே வந்து எனக்கு இப்படி கொஞ்சம் பிஸியாக தான் போச்சு. நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவோட, நாளைக்கு வந்து ஃப்ரைடே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எப்பவும் போல் சூப்பரான வீடியோஸ் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டயட் ஃபுட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ளீஸ். ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய். ஏன்னா வந்து.